மோடி வெல்வது இந்தியாவுக்கு மட்டுமல்ல பாஜகவுக்கே நல்லது அல்ல என்று முதல்வர் ஸ்டாலின் பத்திரிகையாளர் சந்திப்பில் செய்தியில் தெரிவித்திருக்கிறார். அப்படி என்ன பத்திரிகையாளர் சந்திப்பில் பாஜகவுக்கே நல்லதல்ல என்று சொல்லியிருக்கிறார் என்பது பற்றி நமது கடையர் டிவியில் பார்க்கலாம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், என்னை பொறுத்தவரையில் மோடி வெற்றி பெறுவது இந்தியாவுக்கே மட்டுமல்ல பாஜகவுக்கே நல்லதல்ல என்ற தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். மேலும் மக்களவைத் தேர்தலில் களத்தில் திமுக முதன்மையான இடத்தில் இருக்கிறது. அதிமுக வெகு தூரம் தள்ளி இரண்டாம் இடத்தை பிடிக்க போராடுகிறது. மற்ற கட்சிகள் கனவு உலகத்தில் மிதந்து கொண்டிருக்கலாம் என்று என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ஆங்கில இதழ் ஒன்றுக்கு அவர் அளித்த நேர்காணலில் இருந்து சில பகுதிகளை நமது கடையரி டிவியில் பொதுமக்களுக்கு காண்பிக்கலாம். அதாவது, கடந்த சில நாட்களாக மக்களவைத் தேர்தலுக்காக களம் பிரச்சாரம் செய்து வருகிறீர்கள், மக்கள் என்ன நினைக்கிறார்கள், உங்கள் கணிப்பு என்ன என்று கேள்வி கேட்கிறார்கள். அதற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், பதினேழு தொகுதிகளுக்கான தேர்தல் பரப்புரையை இதுவரை முடித்துவிட்டேன். திமுக கூட்டணியை வெல்லும், சாதாரணமான வெற்றியாக அல்ல மகத்தான வெற்றியாக அமையும் என்பது மக்களின் முகங்களில் தெரிகிறது. கடந்த மூன்றாண்டு காலமாக திராவிட மாடல் ஆட்சியானது மக்களுக்கு செய்து கொடுத்த மகத்தான சாதனைகளை அனைத்தையும் மக்கள் அறிந்திருக்கிறார்கள். எந்த திட்டத்தின் பெயரை சொன்னாலும் மக்கள் கைதட்டுகிறார்கள். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது எங்களுக்கு இருந்த ஆதரவை விட தற்போது ஆதரவு இன்னும் அதிகமாக இருக்கிறது. அதை போல மோடி மீதான கோபமும் அதிகமாக இருக்கிறது. மோடி என்பது போலியாக கட்டமைக்கப்பட்ட பிம்பமாகவும் அந்த பிம்பம் உடைந்து வருகிறது. கடந்த இரண்டு நாடாளுமன்ற தேர்தலிலும் தமிழகத்தில் மோடி வெற்றி பெறவில்லை. அதை போலவே இந்த தேர்தலில் அவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது என்ற உறுதி மக்களிடம் இருப்பதை நான் பார்க்கிறேன். தமிழுக்கும் தமிழ் இனத்துக்கும் தமிழகத்துக்கும் தொடர்ந்து துரோகம் இழைப்பதையே தொழிலாக செய்து வரும் பாஜகவை வீழ்த்தும் உறுதி மக்களிடம் இருக்கிறது. அந்த பாஜகவின் பாதகம் தாங்கியாக இருந்து துரோகம் இழைத்தவர் பழனிசாமி. இன்றைய தினம் பாஜக போட்டு தந்த திட்டத்தின்படியே தனி அணியை உருவாக்கி சதி நாடகம் போட்டு வருகிறார் பழனிசாமி. இதையும் மக்கள் உணர்ந்து விட்டார்கள். இந்த இரண்டு அணியையும் மக்கள் ஒரு சேர வீழ்த்த தயாராகிவிட்டார்கள். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலியை இந்த தேர்தலில் நெருக்கத்தில் கைது செய்த நோக்கம் என்ன என்று நீ நோக்கம் என்ன என்று என்று நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அதற்கு ஸ்டாலின் அவர்கள், மோடியின் தோல்வி பயம்தான் அவரை அவரை தவறுதலுக்கு மேல் தவறு செய்ய வைக்கிறது. முன்னூற்றி எழுபது இடம் பிடிப்போம், நானூறு இடம் பிடிப்போம் என்பது என்பர். எதற்காக எதிர்க்கட்சி தலைவர்களை, அதிலும் குறிப்பாக மாநில முதலமைச்சர்கள் தேர்தல் நேரத்தில் கைது செய்ய வேண்டும்? இந்தியா கூட்டணிக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் வரமாட்டார் என்று பாஜக நினைத்தது. கடைசி வரைக்கும் இருக்க மாட்டார் என நினைத்தார்கள். கூட்டணி பேச்சுவார்த்தைகளை சுமூகமாக முடித்துவிட்டார். கெஜ்ரிவால் வடக்கில் உள்ள மாநிலங்களின் காங்கிரஸ் ஆம் ஆத்மி அணியானது வலுவான அமைந்துவிட்டது வலுவாக அமைந்துவிட்டது. இங்கெல்லாம் போய் கெஜ்ரிவால் பிரச்சாரம் செய்தால் பாஜக ஒரு சில தொகுதிகளை கூட கைப்பற்ற முடியாது என்பதை கள நிலவரம். அவரை பிரச்சாரம் செய்ய விடாமல் தடுக்கவும் அவரது இமேஜை உடைக்கவும் இதனை செய்திருக்கிறார்கள். உண்மையில் அரவிந்த் கெஜ்ரிவாலின் செல்வாக்கு அவரது கைதுக்கு பிறகு மிக மிக அதிகமாகிவிட்டது. அரவிந்த் கெஜ்ரிவாலின் கைது பாஜக ஆதரவாளர்களையே மனமாற்றம் செய்திருக்கிறது. இது அடக்குமுறையாகும் என்று அவர்களே சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். நடுநிலை வாக்காளர்களும் கூட இது யோசிக்க வைத்திருக்கிறது. அவரை கைது செய்தது தவறு என்று பாஜக மேலிட தலைவர்களை தங்களுக்குள் சொல்லத் தொடங்கியிருக்கிறார்கள்.
இந்த கைதுக்கு பிறகு வடமாநிலங்களில் பாஜகவின் செல்வாக்கு வெகுவாக சரிந்துவிட்டது. சிறையில் இருந்தபடியே ஆட்சி நடத்தும் அவரின் நெஞ்சுரத்தை நான் பார் பாராட்டுகிறேன். ஆம் ஆத்மி கட்சிக்கு திமுக என்றும் துணை நிற்கும் என்று கூறினார். பின்னர் செய்தியாளர்கள் மற்றொரு கேள்வி கேட்கிறார்கள். கைது செய்யப்பட்டு எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு பின்னடைவு பிணை கூட மறுக்கப்படுகிறது, இது ஏன் என்று கேள்வி கேட்கிறார்கள். அதற்கு ஸ்டாலின் அவர்கள், நீதி தேவதையின் கண்கள் கட்டப்பட்டிருப்பதால் வெளிச்சம் கிடைக்க தாமதமாகலாம், ஆனால் நீதி தேவதையின் நியாய தீர்ப்பு தான் இறுதி வெற்றியாக அமையும் என்றார். வேண்டாம் மோடி என்று நீங்கள் சொல்கிறீர்கள், அப்படியானால் மோடிக்கு மாற்று யார் என்று சொல்ல வேண்டும் அல்லவா அப்படி என்று கேள்வி கேட்கிறார்கள். அதற்கு ஸ்டாலின் அவர்கள், மோடி வேண்டாம் என்பதை மக்கள் முடிவு செய்துவிட்ட நிலையில் மாற்று யார் என்பது மக்களின் தீர்ப்பின் வாயிலாக உறுதியாகிவிடும். ஆட்சி மாற்றம்தான் முக்கியம் என மக்கள் முடிவு செய்து செய்துவிட்டால் அடுத்து யார் வருவார் என்பதை விட இந்த தேர்தலில் யாரை விரட்ட வேண்டும் என்பதுதான் அவர்களின் முதன்மையான நோக்கமாக இருக்கும். மக்களின் தீர்ப்பின்படி தகுதியற்ற மோடி நீக்கப்படுவார், தகுதியான தலைவர்கள் நாட்டை ஆள்வார்கள். இந்த பத்து ஆண்டுகால மோடி ஆட்சி குறித்து உங்கள் கருத்து என்ன என்று கேள்வி கேட்கிறார்கள். குஜராத் மாநிலத்தை வளப்படுத்தி விட்டதாக பொய்யான பிம்பத்தை கட்டி காட்டி மோடியை ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் வளர்ச்சியின் நாயனாக அறிமுகம் செய்தது பாஜக. கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளை அள்ளி வீசினார் மோடி. அந்த வாக்குறுதிகளை எதையும் அவர் நிறைவேற்றவில்லை. வெளிநாட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கும் இந்தியர்களின் கருப்பு பணத்தை மீட்டு ஆளுக்கு பதினஞ்சு லட்சம் தரப்போவதாக வடமாநிலங்களில் பிரச்சாரம் செய்தார்கள். அதுதான் அவர்கள் வெற்றி பெற வைத்தது. ஆட்சிக்கு வந்ததும் அனைவரும் வங்கி கணக்கை தொடங்குங்கள் என்று சொல்லி ஏமாற்றினார்கள். அதை அந்த மக்கள் நம்பினார்கள். இது ஜும்லா என்று இப்போதும் கூச்சம் இல்லாமல் சொல்கிறார்கள். உள்துறை அமைச்சர் அமித்ஷா வளர்ச்சியின் நாயனாக தன்னை கட்டமைத்துக் கொண்ட மோடி இந்த பத்தாண்டு காலத்தில் எதையும் வளர்க்கவில்லை. தன்னுடைய தனி மனித பிம்பத்தை வளர்த்திருக்கிறார். சொல்லிக்கொள்ளவும் அவரிடம் எந்த சாதனையும் இல்லை. மோடியால் சிதைக்கப்ப சிதைய சிதைக்கப்பட்ட பட்டியல்தான் அதிகம். மாநிலங்களில் சிதைத்திருக்கிறார், இந்திய பொருளாதாரத்தை சிதைத்திருக்கிறார், இந்திய அமைதியை குலைத்திருக்கிறார். இப்படி சமூக அரசியல் பொருளாதாரத்தின் அனைத்து பக்கங்களையும் சிதைத்து விட்டார். இனி அவர் சிதைக்க ஏதுமே இல்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை சிதைக்க நேரம் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த தேர்தலில் வென்றால் அவர் செய்வதற்கு ஒன்றுதான் பாக்கியிருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் மோடி வெற்றி பெறுவது இந்தியாவுக்கே மட்டுமல்ல, பாஜகவுக்கே நல்லது அல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலின் போது கொடநாடு கொள்ளை கொலை வழக்கில் குற்றவாளி யார் என்பது கண்டறிந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தீர்கள். இந்த வழக்கின் நிலை என்ன என்று குற்றவாளிகளை கண்டறிய ஏன் இந்த தாமதம் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள் செய்தியாளர்கள். அதற்கு ஸ்டாலின் அவர்கள், வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வழக்கின் சம்பந்தப்பட்டவர்கள் தான் பயந்து பதுங்கி சட்டத்தின் சந்து பொந்துகளை பயன்படுத்துகிறார்கள். திமுக அரசு தனது பங்களிப்பை சரியாக செயல்படுத்தி கொண்டு வருகிறது. நீதியின் செயல்பாட்டு நடைமுறைகளால் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவது சற்று தள்ளி போகலாம். ஆனால் குற்றவாளிகளால் குற்றவாளிகளால் தப்பிக்கவே முடியாது. மற்றும் தமிழகத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தல் அதிமுக திமுக இடையிலான போட்டிதான் என்று சொல்லலாமா, அல்லது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி திமுகவை மட்டும் எதிர்ப்பது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதற்கு திமுக அதிமுகவுக்கு இடையில்தான் போட்டி என்று திருத்தம் செய்து கொள்ள வேண்டுகிறேன். திமுக முதன்மையான இடத்தில் இருக்கிறது. அதிமுக வெகு தூரம் தள்ளி இரண்டாம் இடத்தை பிடிக்க போராடுகிறது. மற்ற கட்சிகள் கனவு உலகத்தில் மிதந்து கொண்டிருக்கலாம். அதிமுக என்ற கட்சிக்கும் திமுக எதிர்ப்பு என்ற ஒரே கொள்கைதான். திமுக வலுவோடும் வலிமையோடும் இருப்பதனால் தான் அந்த கட்சி உயிர் வாழ்கிறது. பாஜகவை எதிர்க்க பழனிசாமிக்கு நாக்கு எழவில்லை. எஜமானான விசுவாசம் தடுக்கு எஜமானான விசுவாசம் தடுக்கிறது.
கூட்டணியில் இருந்தபோது பாஜக சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி பழக்கப்பட்டவர்கள் கூட்டணி இல்லாத போதும் அதே பக்கமாக தலை தலையாட்டி கொண்டிருக்கிறார்கள். அதிமுக அமைந்துள்ள கூட்டணி என்பது அமித்ஷாவால் உருவாக்கப்பட்ட கூட்டணி என்பதை பாஜகவினர் அறிவார்கள் என்று முதல்வர் ஸ்டாலின் தனது செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதில் கூறியிருக்கிறார்கள் என்பது நமது கடையர் டிவியில் தற்போது செய்தியாக பொதுமக்களுக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.